எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 2 மொழியை ஆள்வோம்ல உள்ள Book back answer பார்க்கலாம். கீழ்காணும் தலைப்பில் 2 நிமிடம் பேசுக. இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையை பாதுகாப்போம். இயற்கை என்றாலே நம் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது நம்மை சுற்றியுள்ள மலை, காடு, ஆறு, நிலம் என்பன ஆகும். ஆதிகால மனிதன் மலை, காடுகளில் வாழ்ந்து வந்தான். அங்கு விளைந்த காய்கறி, பழங்களை உண்டு வந்தான். அங்கிருந்த விலங்கினங்களை தங்கள் பணிகளுக்காக பயன்படுத்தினான். அங்கு வாழ்ந்த மக்கள் அவற்றை தங்கள் வீட்டு செல்ல குழந்தைகளாக வளர்த்தனர். இயற்கையை கண்டு வியந்தனர். அதனால் இயற்கையை தெய்வமாக எண்ணி வணங்கினர். இந்நிலை படிப்படியாய் வளர்ந்து காடு, மலை என்பது மாறி வயல், நாடு, நகரம் என உருவாயின. நாடா கொன்றோ காடா கொன்றோ அவலா கொன்றோ மிசையா கொன்றோ. எவ்வழி நல்வர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என ஔவையின் பாடல் மூலம் நாம் அறிவது நிலமானது நாடு, காடு, மேடு, பள்ளம் என எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அம்மண்ணை பயன்படுத்திக் கொள்ளும் ஆண்மகன் இருந்தால் அம்மண் வளம் பெறும், நாடு நலம் பெறும் என்பதாகும். நாம் நாகரிகம் என்ற பெயரில் புதிய புதிய அறிவியல் சாதனங்களை பயன்படுத்தியும் பல தொழிற்சாலைகளை உருவாக்கியும் இயற்கையை பல வழிகளில் சீரழிக்கிறோம். நாம் இயற்கையை மறந்து போனதால்தான் வாழ வழியின்றி அழிந்து வருகின்றோம். இயற்கையை நேசிக்க மறந்துவிட்டோம். அதனால் இயற்கை பேரிடர்கள் ஏற்படுகின்றன. கடல்கள் குப்பைகளின் கூடாரமாகிவிட்டன. அதனால் நீர்வாழ் அரிய உயிரினங்களும் அழிந்து வருகின்றன. கடல் உணவுகள் நஞ்சாகின்றன. சூரியன் சக்தியை மீண்டும் கொடுக்காமல் பல நோய்க்கிருமிகள் தாக்கத்தில் இருந்து நம்மை பாதுகாக்கிறது. சூரியன் சக்தியை மட்டுமே கொடுக்காமல் பல நோய் கிருமிகளின் தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. நாம் அன்றாடம் உடுத்தும் உடைகள், பயன்படுத்தும் பொருட்களான பாய், போர்வை, தலையணை, உணவுப் பொருட்கள் ஆகியவற்றை வெயிலில் காய வைப்பதன் மூலம் பல ஆபத்தான நோய் கிருமிகளை இயற்கை முறையிலே அழித்துவிட முடியும். நாம் விண்வெளியை மாசுபடுத்த தயங்கவில்லை. அதிநவீன கண்டுபிடிப்புகளால் ஓசோன் படலம் பாதிப்படைந்தது என ஆய்வுகள் கூறுகின்றன. இயற்கை தங்களை அழிக்காதீர்கள் என்று கூறுவது போலவும் தங்களுடைய அழிவில் ஏற்படும் விளைவுகள் யாவை என்பதை நமக்கு அறிவுறுத்தும் வகையில் அவ்வப்போது நிலநடுக்கம், கனமழை, நிலையற்ற தட்பவெப்பம், புயல் காற்று, கடல் சீற்றம் போன்றவை உருவாகி நம்மை நல்வழிப்படுத்த எண்ணுகிறது. இவற்றையெல்லாம் பார்த்தாவது நாம் சிந்திக்க வேண்டும். நல்ல முறையில் செயலாற்ற வேண்டும். நாம் சுவாசிக்கும் காற்றை தூய்மைப்படுத்திக் கொள்ள இயற்கை பாதுகாக்க வேண்டும். மரங்களை வெட்டி சாய்க்கும் நாம் புதிய மரக்கன்றுகளை நட்டு வளர்க்க வேண்டும். உடல், உள, சமூக, ஆன்மீக நன்னலங்களை காத்து நிற்கும் மரம் என்ற மருத்துவ சுடரை தாய் நாடெங்கும் ஏற்றி வைப்போம். அச்சுடர்கள் ஒளியில் மிளிர்ந்து ஆரோக்கிய வாழ்வை நாம் வாழ வேண்டும். இதற்கு நாம் செய்ய வேண்டியவை: இயற்கையை நேசிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், எங்கும் தூய்மையை போற்ற வேண்டும், காடுகளை அழிக்கக்கூடாது, மலைகளை தகர்க்கக்கூடாது, மண் வளத்தை சுரண்டக்கூடாது, நெகிழி பொருட்களை தவிர்க்க வேண்டும், இயற்கை வேளாண்மையை மேற்கொள்ள வேண்டும். இயற்கை வளங்களை பாதுகாத்து நாம் ஒவ்வொருவரின் கடமை மட்டுமன்று பொறுப்பும் என்பதை உணர்ந்து கொள்வோம். இயற்கையை காப்போம். எதிர்கால சமுதாயத்தை ஏற்றமுறச் செய்வோம். எதிராகக் காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய் என்ற வாய்மொழியைப் பற்றி வரும் முன் காப்போம். நோயற்ற மக்கள் சமுதாயத்தை உருவாக்குவோம். கடிதம் எழுதுக. விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற உங்கள் நண்பனுக்கு பாராட்டுக் கடிதம் எழுதுக. ஃபஸ்ட்டு டோர் நம்பர், தெரு, ஊர் பெயர், அட்ரஸ் எழுதிக்கிடுங்க. அன்புள்ள நண்பனுக்கு உன் அன்பு தோழன் ராம் எழுதுவது நலம் நலமறியாவல். உன் தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, தம்பியை விசாரித்ததாக கூறவும். சென்ற வாரம் மாவட்ட அளவில் நடந்த விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றதாகவும் அடுத்து மாநில அளவில் நடக்கப் போகும் விளையாட்டுப் போட்டியில் நீ பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் செய்தித்தாளில் படித்தேன். நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. என் வீட்டில் உள்ள அனைவரும் மகிழ்ந்தனர். உனக்கு விளையாடுவதில் ஆர்வம் மிகுதி என நான் நன்கறிவேன். அதன் பயனாய் நீ உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளாய். இவ்வெற்றி உன் படிப்பிற்கான முழு செலவையும் அரசாங்கத்தையும் ஏற்க வைத்துள்ளது மிக்க மகிழ்ச்சி. உன்னுடைய இப்பயணம் மேலும் மேலும் வெற்றி பயணமாக தொடர வேண்டும். முயற்சியை கைவிடாதே. வாழ்த்துக்கள். இப்படிக்கு உன் அன்பு தோழன் பெயர் போட்டுவிடுங்க. அடுத்து உரைமேல் முகவரி. மொழியோடு விளையாடு. உரிய வினைமுற்றுகளை கொண்டு கட்டங்களை நிரப்புக. ஆண்பால் நடக்கிறான், உண்கிறான், உறங்குகிறான். பெண்பால் நடக்கிறாள், உண்கிறாள், உறங்குகிறாள். பலர்பால் நடக்கின்றனர், உண்கின்றனர், உறங்குகின்றனர். ஒன்றன்பால் நடக்கிறது, உண்கிறது, உறங்கியது. பலவின்பால் நடக்கின்றன, உண்கின்றன, உறங்குகின்றன. தன்மை நடக்கிறேன், உண்கிறேன், உறங்குகிறேன். முன்னிலை நடக்கிறாய், உண்கிறாய், உறங்குகிறாய். படர்க்கை நடக்கிறார்கள், உண்கிறார்கள், உறங்குகிறார்கள். இறந்த காலம் நடந்தான், உண்டான், உறங்கினான். நிகழ்காலம் நடக்கிறான், உண்கிறான், உறங்குகிறான். எதிர்காலம் நடப்பான், உண்பான், உறங்குவான். வினைமுற்றுக்கு உரிய வேர்ச்சொல்லை எழுதுக. நடக்கிறது நட. போனான் போ. சென்றனர் செல். பேசினாள் பேசு. வருக வா. தருகின்றனர் தா. நன்றி. Please subscribe my channel.